அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நமது இந்தியன் இயற்கை விவசாயம் யூடியூப் சேனல் மூலிமா நிறைய விவசாயிகளுக்கு நம்ம ரிசல்ட் வந்து தந்துகிட்டே இருக்கிறோம். நிறைய விவசாயிகள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை மாதிரியே பார்த்திங்கன்னா அவங்களும் பலன் பெற்றுட்ருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து இதில் ஒரு முன்னேற்றம் என்பது பார்த்திங்கன்னா தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்குது. திரும்பவும் நான் உங்களுக்கு எல்லாமே திரும்பவும் ஒரு நம்பிக்கை ஊட்டுறதுல தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சும்மா நான் வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். வாய்ஸ் மெசேஜ் போகிறதுக்கான காரணமே பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து இன்னும் ஒரு நம்பிக்கை என்பதே இல்லாமல் இருக்கிறாங்க. நம்மளுடைய WhatsApp குழுவிலே நாங்கள் ஆட் பண்ணி விடுவோம். நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, ஒரு பார்வையாளராக மட்டும்தான் இருக்கிறாங்க. அதில் ஒரு நம்பிக்கை என்பது நிறைய விவசாயிகளுக்கு இல்லை. அந்த இதுக்கு வேண்டி தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இதில் பார்த்திங்கன்னா இன்டர்நெட்டில் நிறைய அதாவது வந்துகிட்டே தான் இருக்குது. இது இந்த மருந்து அந்த மருந்துன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதே போல் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது மாதிரி மருந்து கடையில் எல்லாமே ஓகேங்களா, எல்லாமே இருந்தாலும் நம்ம சொல்கிற மெத்தடு வந்து அனுபவத்தில் ஷேர் பண்ணுறோம். இந்த அனுபவம் வந்து எங்களுக்கு கிடைத்த அனுபவம், அதை நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இதுதான். அதுபோல் திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள், நாங்கள் யாரும் உரக்கடை வைக்கலை, நாங்கள் யாரும் மருந்து கடையும் வைக்கலை. எங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கு உரங்கள் கிடைக்காத பட்சத்தில், நான் லாஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு உரம் கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் இங்கேருந்தே உங்களுக்கு அனுப்பித்தரோம். இங்கே சொல்லிட்டாலே போதும், அவங்க அனுப்பி தந்துடுவாங்க. இல்லை நாங்களே பார்த்திங்கன்னா வாங்கி உங்களுக்கு அனுப்பித்தரோம். அதில் பில்லோடு உங்களுக்கு வந்து கிடச்சிரும். உங்களுக்கே தெரியும் அந்த மருந்து வந்து உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் உங்கள் பில்லே வந்துடும். ஜிஎஸ்டி பில்லு தான் இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த வீடியோவில் முழுமையாக நான் எந்த அளவுக்கு வந்து பலன் கிடச்சிருக்கு, இது யாருன்னே எனக்கு தெரியாது. நிறைய பேர் வந்து யாருன்னே எனக்கு யூடியூப் சேனலுமா வர்றவங்க யாருமே நமக்கு தெரியாது. தெரியாதவர்கள் தான் நிறைய பேர் தொடர்ந்து பண்ணி பலன் பார்த்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்க வந்த டேட்டு உங்களுக்கு நான் காணிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், செப்டம்பர் 8 ஓகேங்களா, 9 அந்த மாதிரி டைமில் தான் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய செடி இந்த மாதிரி தான் இருந்தது, அவங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். அந்த வீடியோ வந்து செப்டம்பர் 8 ஓகேங்களா, மேலே டேட்டு உங்களுக்கு கிளியராக தெரியும் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் இருந்தது ஓகேங்களா. அந்த வீடியோ வந்து நமக்கு கரெக்டாக இதாகலை. அதுக்கப்புறம் செடியை வந்து இந்த மாதிரி இருக்கனால கட் பண்ண போகிறோன்னு சொன்னாங்க. கட் பண்ண பிறகு நம்மக்கிட்ட வரும்போது, அதாவது கட் பண்ணி பண்ணும்போது, ஏன்னா அன்சீசன் ஓகேங்களா, அன்சீசன் ஸ்டார்ட் அப் ஆயிடுச்சு. நான் திரும்பவும் சொல்கிறேன், அன்சீசனில் நம்மளுடைய உரம் மிகப்பெரிய ஒரு பலன் தரும். ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து இந்த நவம்பர் டிசம்பர் இப்போவே பார்த்திங்கன்னா பூவே இல்லை. இப்போ இந்த மாதம், அதாவது செப்டம்பர் அக்டோபர் இந்த மாதிரி மாதத்துலலாம் நிறைய பேருக்கு விவசாயிகள் வந்து செடியை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. புது செடி வச்சா தான் வரும் அந்த மாதிரியும் நிறைய விவசாயிகள் ஆலோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆலோசனை தேவையில்லை. தொடர்ந்து நம்ம சொல்கிற ஃபார்மேட்டில் பயன்படுத்தி நீங்கள் பலன் பார்க்க முடியும். அவங்க செடி கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியும், செடி வந்து கட் பண்ணியிருந்தாங்க டேட் மேலே. ஓகேங்களா? செப்டம்பர் 9க்கே செடியை வந்து கட் பண்ணி நம்ம சொல்கிற மாதிரி பண்ண ஸ்டார்ட் அப் பண்ணாங்க. நான் அந்த வீடியோ உங்களுக்கு இப்போ கிடைத்த பலனையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் பார்த்திங்கன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம உரம் நேம் வந்து சொல்லலை. நிறைய விவசாயிகளுக்கு வந்து இன்னுமே ஒரு என்னென்னா எந்த ஒரு உரத்தினுடைய பேரும் சொல்ல மாட்டேறீங்க அந்த மாதிரி சொன்னாங்க. நம்ம பேர் சொல்லிட்டா நினச்சிங்க உங்களுக்கு வந்து அது இப்போ நம்ம ஒரு அணுகுமுறையாக இருக்காது. அது வந்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அது தானே போயிட்டுருக்கு. இத்தனை காலகட்டமாக இன்டர்நெட் வழியாகவும் யூடியூப்பாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, கூகுளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு தானே இருக்குது. இந்த மருந்து பேரை சொல்லி தான் போடுறாங்க, எல்லா யூடியூப் சேனலும் பேரை சொல்லி போடுறாங்க. ஆனால் பேரை சொன்னாலும் அது பலன் தரலையே. ஓகேங்களா? அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அதனால் அதை வந்து நம்ம வியாபாரமாக ஆக்கக்கூடாது. நம்ம தெரிஞ்ச விவசாயிகளாக இருந்தாலும் சரி, தெரியாத விவசாயிகளாக இருந்தாலும் சரி, ஒரு முன்னேற்றம் அடையணும். மல்லிகைப்பூ மாதிரி ஒரு விவசாயம் எனக்கு தெரிஞ்சு பெருசாக இல்லைன்னு நான் நினைப்பேன். ஏன்னா காசு தரக்கூடிய முக்கியமான ஒரு, அதாவது எல்லா விவசாயமே ஒரு பெரிய விவசாயம்தான். மல்லிகைப்பூ பொறுத்தளவுக்கு என்னென்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நம்மளால் பார்க்க முடியும். தொடர்ந்து அதாவது டெய்லியுமே நம்ம வருமானம் பார்க்க முடியும். அதனால் இதை வந்து நம்ம எப்படி பண்ணலாம், எந்த முறையில் பண்ணலாம், என்ன உரம் பயன்படுத்தலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா லாபம் பார்த்தா ஒரு 200 ரூபா என்பது செலவு பண்ணி தான் ஆகணும். அதுவே இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் 1000 ரூபா பண்ணால் 900 ரூபாய்க்கு மேலே பார்த்திங்கன்னா உர செலவு தான் ஆகுது. அதுக்கப்புறம் அதனுடைய மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்போ அதை வந்து எப்படி மாற்றலாம் தான் எங்களுடைய ஆலோசனை, எங்களுடைய அணுகுமுறை. நாங்கள் சொல்கிற ஃபார்மேட்டில் ஒரு குழு இப்போ மிகப்பெரிய அளவு வந்து நாங்கள் திரும்பவும் பண்ண போகிறோம். டைரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஊர்களுக்கும் நம்ம டைரெக்டாக சந்திக்க போகிறோம். நிறைய விவசாயிகளை கிடைத்திருக்கக்கூடிய பலன்களுடைய அவங்களுடைய ஊருக்கே போய் அவங்க விவசாயிகள், அவங்க ஊரில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நம்ம எடுத்து சொல்ல போகிறோம். நிறைய விவசாயிகள் கேட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க. தொடர்ந்து நிறைய பேர் ஒரு ஊர்லேயே பார்த்திங்கன்னா 10 பேர் பண்ணுறாங்க, அந்த மாதிரி 20 பேர் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பரவிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம போகும்போது இன்னுமே உங்களுக்கு வீடியோவோட நான் அடுத்தடுத்த வீடியோவில் பேசும்போதே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எல்லாரும் பயன்படுத்தி பலன் பெறுங்க. உங்களுக்கு நம்பிக்கை தான் முக்கியம். இந்த இடத்துல நம்பிக்கை இல்லாமல் பெருசாக எதுவுமே முன்னேற்றம் அடைய முடியாது. விவசாயிகளுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை வேணும். நம்பிக்கையோடு பயன்படுத்தி பலன் பாருங்கள். கிடைத்திருக்கக்கூடிய பலன்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரியாக டேட்டு பாருங்கள், மேலே செப்டம்பர் 30. ஓகேங்களா? நான் உங்களுக்கு மேலேயும் டேட்டு காணிச்சிருந்தேன், அதையும் நீங்கள் பாருங்கள். டேட்டை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செப்டம்பர் 30 கரெக்டாக 8ஆம் தேதி அவங்க பயன்படுத்துனாங்க. 8, 9 ஓகேங்களா? அந்த மாதிரி டைமில் செடி கட் பண்ணி பண்ணாங்க. ஒரு 10, 12 அந்த டேட்டு கூட வச்சுக்கிட்டிங்கன்னா 30ஆம் தேதி இப்போ நமக்கு அருமை வந்து தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சேலம் ஓகேங்களா? அந்த இதுலேயே உங்களுக்கு தெரியும், சேலத்தில் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க.
எல்லா ஊர்லேயுமே இருக்கிறாங்க விவசாயிகள். இப்போ எந்த அளவுக்கு பலன் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். செடியினுடைய மாற்றத்தை நீங்களே கவனித்து பார்க்க முடியும். செடி சரியான முறையில் வந்திருக்கு. தொடர்ந்து நம்ம சொல்கிற ஃபார்மேட் தான், ஓகேங்களா? ஃபார்மேட் சரியான முறையில் இருக்குது. அதே போல் தொடர்ந்து பண்ணணும். நம்ம சொல்கிற மாதிரி ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், ஓகேங்களா? சில வீடியோஸும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், முழுமையாக நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவிலே உங்களுக்கு கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் கொண்டு வந்துட்ருக்கோம். அது இந்த டைமில் இந்த அளவுக்கு அரும்பு இருக்கான்னு எனக்கு தெரில. முதல் முறை பண்ணிகிட்ருக்குறாங்க. கண்டிப்பாக முழுமையான பலன் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. தொடர்ந்து வரும். திரும்பவும் சொல்கிறேன், அன்சீசன் நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதம் கூட நம்மளால் பூ வந்து எடுக்க முடியும். அந்த அளவுக்கு பலன்கள் வந்து இப்போ நமக்கு கிடச்சிட்ருக்கு. இனி ஒரு வீடியோ நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவில் உங்களுக்கு இன்னும் தெளிவாக வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதனால் நம்பிக்கையோடு எல்லோரும் பயன்படுத்தி பலன் பாருங்கள். உங்களுக்கு எந்த வித சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் காணிக்கக்கூடிய நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கை, ஓகேங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறேன், யார் பேச்சையும் இதில் வந்து கேட்காதீங்க. பக்கத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு காணிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கேட்காதீங்க. அவங்கக்கிட்ட ஏன் கேட்குறீங்க? நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு பண்ணுங்கள். அதே போல் நிறைய WhatsApp குழு வந்து இன்றைக்கி 1008 குரூப் இருக்குது. 1000 பேர் இருக்கக்கூடிய குரூப் WhatsAppல் வந்து 1000 பேர் இருக்கிறாங்க. மல்லிகைப்பூ குழுவில் 1000 பேர் இருக்கக்கூடிய குழு இருக்குது. அதுக்கு மேலே உள்ள குழுவும் இருக்குது, ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி குழுவில் இருந்தாலும் நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை வந்து நம்மளுடைய குழுவிலலாம் அவ்வளோ பேர் இருக்க மாட்டாங்க. கம்மியான நபர் தான். ஏன்னா தேவைப்படுறவங்களை மட்டும்தான் நம்ம வந்து வச்சுப்போம். ஏன்னா தேவைப்படாதவர்கள், நம்பிக்கை அற்றவர்கள் நாங்கள் யாரும் குழுவில் ஆட் பண்ண மாட்டோம். அதனால் நம்பிக்கையோடு பயன்படுத்தி பலன் பாருங்கள். எந்தவித சந்தேகம் இருந்தாலும் WhatsApp message இல்லைனா கால் பண்ணி பேசுங்க. நன்றி.